திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே முப்பத்தி ஏழாவது திருப்பதிகம் பிடித்த பத்து, திருத்தோணிபுரத்தில் அருளிய திருப்பதிகம். இன்று ஐந்தாவது பாடலிருந்து எண்ணுவோம். திருச்சிற்றம்பலம். ஒப்புனக்கில்லா ஒருவனே அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே. ஒப்புமை இல்லாதவர் இறைவன். சிவனோடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. உமக்கு யார் எதிர் எந்தை பெருமானே, சுந்தரர் வாக்கு. அதுபோல ஒருவன் ஏகன், அப்படிப்பட்ட பெருமான் அடியேனுடைய உள்ளத்திலே மிளிர்கின்ற அந்த ஆணவ இருளை அழிக்கக்கூடிய ஞான ஒளியான பெருமானே, மெய் பதம் அறியா, இந்த உண்மையை உணரல, உன்னுடைய பெருமானுடைய தன்மை என்ன, திருவடியுடைய பெருமை என்னங்கிறது அறியாத வீரிலியர்க்கு அதென்னா ஈரில்லா அந்த மேலா முடிவே இல்லாத வினைவயப்பட்டு கிடக்கிறது பறந்தே. அப்படி இருக்க எனக்கு விழுமியது அளித்ததோர் அன்பே, முக்தி பேறு கொடுக்கக்கூடியவருக்கும் கிடைக்காத பெரும் முக்தி பேரே கொடுத்த பெருமானே என் அன்பே. செப்புதற்கு அரிய செழும் சுடர் மூர்த்தி சொல்லற்க, செப்புதெல்லாம் சொல்லுதல். ஆ தெலுங்குல அந்த செப்பு அப்படிங்கிறது போயிடுச்சு, ஆனால் தமிழ் வார்த்தை செப்புதற்கு அரிய செழுஞ்சுடர் மூர்த்தி எப்போதும் தொடர்ந்து ஒளி கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒருவன் ஒளி வடிவினன். செல்வமே சிவபெருமானே, எல்லாம் உடைய சிவபெருமானே, எய்ப்பிடத்து உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கெழுந்தருள்வதினியே. எய்ப்பிடத்துனா எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான். அந்த இழைத்தல், ஒரு வறியவனுக்கு பொற்காசு கிடைச்சா எப்படி குதிப்பான்? ஐயோ கிடைக்க கிடையாது, நம்ம கிடைச்சிடுச்சே அப்படின்னு சொல்லி ஒரு ஆனந்த மாதிரி இந்த பிறப்புன்னு அவனை பிடிக்க முடியாதான்னு சொல்லி இழைத்த காலத்துக்கு அவ்வளோதான் நான் அப்படின்ற நேரத்தில் உன்னுடைய திருவடியை பிடித்தேனே, எப்படிப்பட்ட ஆனந்தம் எனக்கு. ஆறாவது பாடல். அறவை ஏன் மனமே கோயிலாய் கொண்டு ஆண்டு. இந்த அறவை என்ன ஆதரவற்றவன். உண்மையிலே எனக்கு நிறைய உறவுக்காரங்க இருக்காங்க, அண்ணன் தம்பிங்க எல்லாருமே இருக்காங்க. அப்போ என்னை போய் அற்றவ அறவையன்னு எப்படி சொல்ல முடியும்? அறவையன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ எதுக்கு இப்போ ஐயா சொல்கிறாருன்னா, உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தனலால் நமக்கு இங்கு உற்றார் ஆருளரோ ஒருத்தருமே இல்லை.
எல்லாம் என்ன பண்ணுவோம், பிணம் அப்படின்றது பெயரினை நீக்கி பிணம் எனும் பெயரிட்டு சுடலை காற்றில் சுற்றிட்டு நீரில் மூழ்கி நினைவு ஒளிந்தனரே. அதோடு முடிஞ்சு போச்சு. என்னப்பா இவ்வளோ சொந்தம் சொந்தம்னாங்கன்னா என்ன, அவ்வளோதான், அது வரைக்கும் தான் வர முடியும். அதனால தான் பெருமான் தான் நமக்கு சொந்தம், உறவு, அவருக்கு அப்புறம் தான் எல்லாம். அதான் அப்படியே ஆதரவு இல்லாத நான் அறவே ஏன் என் மனதையே நீ கோயிலாய் கொண்டுட்டியே. உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிறார்க்கு வாய் கோபுர வாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு ஜீவன் சிவலிங்கம் கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கு. எது கள்ளப்புலனோ அதெல்லாம் ஐயாவுக்கு ஒளி கொடுக்கக்கூடிய விளக்காக மாறிடுச்சான். அப்போ அந்த மனதையே நீ கோயிலாக்கிட்ட. அப்பர் பெருமானும் திரு தில்லை பதிகத்திலே பனைக்கை மும்மத வேளம் உரித்தவன் நினைப்பவர் மனம் கோயிலாய்க் கொண்டவன் அனைத்தும் வேடமாம் அம்பல கூத்தனை தினைத்தனை பொழுதும் மறந்து உய்வனோ. அப்படி திணை அளவு கூட அவனை மறக்க மாட்டேன். அந்த மாதிரி நினச்சவங்க மனசுல தான் பெருமான் கோயிலாய் கொண்டான். என்ன அருமையாக பாடிருக்கார் பாருங்க. அப்படி அது மட்டும் கோயிலாய் கொண்டு என்னை ஆட்கொண்டு அளவிலா ஆனந்தம் அருளி. அந்த ஆனந்தத்தை நான் எப்படி பருகினேன்னா அது வந்து அளவே சொல்ல முடியாதுங்க, எல்லையே இல்லாதது, கடந்தது. அப்படிப்பட்ட ஆனந்தத்தை எனக்கு அருளி பிறவி வேறு அறுத்து. இந்த ஆனந்தம் வந்த உடனே என்ன ஆகுது, பிறவிங்கிற அந்த தழை கட்டு, பாசங்கிற கட்டு அப்படியே அருந்து போச்சு. பந்தபாசம் அறுக்க வல்லாரே ஞானசம்பந்தர் பாடுறார்ல கடைசியா. இந்த பந்தபாசத்திலிருந்து விடுபடுவார்கள், அவங்க வல்லமையுடையவராயிடுவாங்க. பிறவி வேறறுத்து என் குடி முழுதாண்ட பிஞ்சகா, திருச்சடை உடையவன் பிஞ்சகன், சடைக்கோலமுடைய பெருமான் குடி முழுது ஆண்ட. நான் ஒரே ஒருத்தர் சிவநெறிக்கு வந்தார்னு வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சாண்டுகள் கழித்து பாருங்க, அவங்க வீட்டில் பல பேர் அந்த உணர்வுல இருப்பாங்க. மதம் முழுது அப்படின்னாரு. அதான் ஒரே ஒருவர் செம்மையானா போதுங்க, ஒரே ஒருத்தர் உணவில் சைவமானா கூட பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உணவில் சைவமாகிக்கிட்டே வருவாங்க. அதுதான் பெருமான். அதே மாதிரி உணர்வில் சைவமாகும்போது சிவமே பரம்ங்கிற உணர்வில் வரும்போது அந்த உணர்வு அப்படியே பரவி அவர்கள் குடிமுழுதாண்ட அந்த குடும்பமே, அவங்களுடைய தாய் வழி தந்தை வழி எல்லாமே அப்படியே மனமாற்றம் ஏற்படும். ஏன்னா அந்த திருநீருக்கும் சிவநாமத்துக்கும் அவ்வளவு சக்தி இருக்குது. அதனால் நம்புறவங்க பெருஞ்சாமி. என் குடி முழுதுமா என்னை மட்டும் இல்லைப்பா, என் சார்ந்தவங்க அத்தனை பேரையுமே ஆட்கொண்ட பிஞ்சகா பெரிய எம்பொருளே, மெய்ப்பொருளாக உயர்ந்த மெய்ப்பொருளாக இருக்கக்கூடிய பெருமானே, திரவிலே கண்ட காட்சியே. என்ன ஆகாய சுத்தவெளி பரவெளி சிதாகாயம், அது திரவின திறந்த வெளி, அந்த அண்டத்தில் அம்பலத்திலே ஆடக்கூடிய பெருமானுடைய காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானே.
இரவிலே உன்னை சிக்கனை பிடித்தேன். இறக்கிற போது அந்த கடைசி நிமிஷம் உன்னை பிடிச்சிட்டேன்பா. அந்த இரவிலேங்கிறது ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறார். போற்றாதே ஆற்றநாள் போக்கினேனே. ஓ சாமி, ரொம்ப காலமாக சிவபூஜை பண்ணாமல் விட்டனே. இந்த மாதவம் செய்தானே மகேஸ்வரனுக்கு நீர் விட்டு பூஜை பண்ண முடியும், சிவபூஜை பண்ணலையே நான். ஆனால் இப்போ கடைசி நேரத்தில் வந்து உன்னை பற்றிட்டேனே அப்படின்னு ஒரு பக்கம் வருத்தம், கடைசியாவது பற்றுனேனேன்ற மகிழ்ச்சி. ரொம்ப முக்கியம் சிவபூஜை, ரொம்ப முக்கியம். ஒரு மலையாள பாட்டு இதில் காசிக்கு போவேண்டா கைலாயம் காண வேண்டா, என்ன மகேஸ்வரனுடைய நீர் விட்டு பூஜை பண்ணாலே அது அது எல்லாத்துக்கும் மேலே. புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீர் உண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்வார். அதனால் பூவும் நீரும் ஐயன் திருவடியில் வைக்கணும். அவன் சிரசில் மலர், திருவடி மலர், சிரசில் மலர், நீர் விடணும். அது ஒரு பெரும் தவம், பெருந்தவம். ஏன்னா கட்டாயமாக செய்யணும். சின்ன திருமேனியாவது வீட்டில் வச்சு தினமும் சிவபூஜை பண்ணிட்டு வரணும். இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களுந்த அருந்தலினியே. ஏழாவது பாடல் இன்று நிறைவு செய்வோம். ஏழாவது பாடலோடு பாச வேரறுக்கும் பழம்பொருள் முன்னை பழம்பொருளுக்கு முன்னை பழம்பொருள், அப்படிப்பட்ட பெருமை பெருந்தவர் முன்னவன் அவர். பாச வேற இருக்கக்கூடிய மந்தபாசத்தை அறுக்கக்கூடிய பெருமான் தன்னை பற்றுமாறு அடியேனர்க்கு அருளி. அவர் தான் நம்மளை அவர் மேலே அன்பு வரும்படி செய்கிறவர் யாருன்னா அவர் தான். தன்னை பற்றும்படியாக உலகை பற்றி நீக்க வேண்டும் என்பான் அவன் திருவடியை பற்றும்படியாக செய்தார் அல்லவா. அது எப்படி நான் வெளிப்படுத்தினேன்னா பூசனை உகந்து பாருங்கள். முதல் பாட்டில் பாடினது ரெண்டாவது அந்த ஏழாவது பாட்டில் கொண்டு வந்துட்டார் பாருங்க. அப்போ எப்படி நம்ம அன்பை வெளிப்படுத்துறது சாமிக்கு? கண்ணப்ப நாயனார் சொன்னார் இல்லையா, எப்படி அவருக்கு என்ன பண்ணணும்? அவர் பூ நீரும் போடணும், அவருக்கு உணவு கொடுக்கணும். தன்னை போலவே நினச்சார் சாமியை, தன்னை அவர் சாமியாகவே ஆயிட்டார், சாமியுடைய தன்மை பெற்று. அதான் பூசனை உகந்து, பூசனை பூவால் அர்ச்சிப்பதே பூசனை. பூசனை உகந்து மகிழ்ந்து ஏற்று என் சிந்தையுள் புகுந்து, என் சிந்தையிலே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக புறபூஜை பண்ணிக்கிட்டே இருந்தம்பா, பார்த்தா என் உள்ளே வந்து உட்காந்துட்டார்ப்பா இவர். நினைப்பவர் நெஞ்சில் கோயிலாய் கொண்டானப்பா. பூங்கழல் காட்டிய பொருளே அப்படின்னு திருவடி, அந்த தாமரை திருவடியை என் கண்ணால் காட்டின பார்த்தேன், நான் திருவடியை காட்டு இப்படிலாம் சொல்கிறாரு. தேசுடை விளக்கே, தேசும் தேசன் ஒளி விழு ஒளி மிகுந்த வாசன், ஒளி நிறைந்தவன், அப்படிப்பட்ட ஒளி நிறைந்த விளக்கு, மெய் விளக்கு, பொய்யா விளக்கு சான்றோர்க்கு எல்லாம் சொல்லக்கூடிய பெருமானே, இருளை நீக்கக்கூடிய விளக்கு, அறியாமை நீக்கக்கூடிய மெய்ப்பொருள், அப்படிப்பட்ட விளக்கு செழுஞ்சுடர் மூர்த்தி. எப்போதும் ஒருவர் தூண்ட வேண்டிய அவசியமே இல்லை, தூண்டா விளக்கு அது, எப்போதும் ஒளிரக்கூடிய சுடர்விடும் மூர்த்தி.
ஒளி வடிவினன். செல்வமே சிவபெருமானே ஈசனே உன்னை சிக்கனம் பிடித்தேன் எங்கிருந்து அருள்வதே நீயே. ஈசன்னா எல்லாம் உடையார், எங்கும் நிறைந்தவனுக்கு தான் ஈசன். இந்த ஈச ஈசன் மாதிரி வருதுன்னு சொல்லுவாங்க. அது பாட்டு பொது பொதுன்னு எல்லா இடங்களும் இந்த ஈசர் கிளம்புதுன்னு. அது மாதிரி ஈசன்கிறது எங்கும் நிறைஞ்சவன், இல்லாத இடம் இல்லை. அப்படிப்பட்ட பேரருள் பிடித்தவர். சிவாய நம. சம்போ மகாதேவ.